அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் நானூற்றி முப்பத்தி மூணாவது மூலிகையாக நம்ம சிற்றரத்தை மூலிகையை பற்றி அலசிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடிய பக்கத்தில் ஒரு பெல்ஸ் மூலம் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் ஃபியூச்சர் நம்ம போடக்கூடிய ஒரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னுடன் இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த சிற்றரத்தை மூலிகையை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப வேலை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கேன், அது ஓடிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்து தரீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த சிற்றரத்தை மூலிகையினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சித்தரத்தை, சிற்றரத்தை, அரத்தை, சித்திரத்தை, சீன இஞ்சி அப்படின்னு தமிழில் சில பெயர்கள் இருக்குது. இதை இந்தியில் gulanjan அப்படின்னு சொல்கிறாங்க, மலையாளத்தில் சித்தரத்தா அப்படின்னு சொல்கிறாங்க, தெலுங்கில் சன்ன தும்பரஷ்ட காமு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஆங்கிலத்தில் lesser galangal, Chinese ginger, finger root அப்படின்னு சில பெயர்கள் சொல்லி அழைக்கிறாங்க. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூலிகை வந்து இஞ்சியினுடைய குடும்ப வகையைச் சேர்ந்த தாவரமாகும். இதில் சிற்றரத்தை, பேரரத்தை என்று இரண்டு வகைகள் உள்ளது. அது இல்லாமல் இதனுடைய குடும்ப வகையில் இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு வகை தாவரங்களுக்கும் அதிகமாக உலகம் முழுவதும் இருக்குங்க. அடுத்தது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சிற்றரத்தை மூலிகையானது வளமான எந்த மண் வகையிலும் நன்றாக வளரும். என்றாலும் குளிர்ச்சியான மலை பிரதேசங்கள் மற்றும் தோட்டங்களில் சிறப்பாக வளரும் தன்மை உள்ளது. வீடுகளில் கூட இதை நம்ம வச்சு வளர்க்க முடியும். அடுத்து இதனுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இது அதிகபட்சம் இரண்டு மீட்டர், அதாவது ஆறு முதல் எட்டு அடி வரை உயரமாக வளரக்கூடிய புல் இனத்தைச் சேர்ந்த இஞ்சி குடும்பத்தைச் சேர்ந்த மூலிகை தாவரமாகும். இஞ்சி போலவே இதனுடைய கிழங்குகள் காணப்பட்டாலும் அதைவிட இதனுடைய கிழங்குகள் வலிமையானவையாக உள்ளன. இதனுடைய கிழங்கில் கணுக்கணுவாக காணப்படுகிறது. இஞ்சி மாதிரி தான், ஆனால் இஞ்சியை விட கொஞ்சம் நெருக்கமாகவே இருக்கும். இந்த கிழங்கிலிருந்து பல கிளைகள் கிளம்பி அடர்த்தியாக புதராக வளர்கின்றது. இதனுடைய நுனி கிளைகளில் பூக்கள் கிளம்பி பூங்கொத்து உருவாகின்றது. ஒவ்வொரு பூவும் வெண்மை மற்றும் செம்மை நிறம் கலந்து நாக்கை நீட்டியது போன்று வரி வரியாக இதனுடைய அடி இதழ் காணப்படுகிறது. இதனுடைய காய்கள் கொத்து கொத்தாக காய்க்கிறது. இதனுடைய பழங்கள் சிறிய சிவப்பு நிற பழங்களாக பழுகின்றன. அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த சித்தரத்தை மூலிகையானது இஞ்சி மஞ்சள் போலவே இதனுடைய கிழங்குகள் மூலம் பயன் தருகிறது. இதனுடைய கிழங்குகள் இஞ்சி போலவே காரத்தன்மை வாய்ந்தவை. இதனுடைய கிழங்கானது கோழை, ஈழை, கபத்தை அறுக்கக்கூடியது, மிகையான உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, அழுகல் அகற்றி மனம் தரக்கூடியது, செரிமான பிரச்சனையை சரி செய்து பசியை தூண்டக்கூடியது. மேலும் இம்மூலிகையானது காய்ச்சல், சளி, இருமல், வாதவீக்கம், இழுப்பு, கபம், நுரையீரல் பிரச்சனைகள், வாய்வு பிரச்சனைகள், வயிற்றுப்புண், வாய்ப்புண், வாய் துர்நாற்றம், ஆஸ்துமா, எலும்பு வலி, மூட்டு வலி, சுவாசகாசம், நோய் எதிர்ப்பு திறன் குறைபாடு, இரத்த உற்பத்தி குறைபாடு, மூச்சு திணறல், அதிக உடல் எடை, வாத வீக்கங்கள், உடல் வலி, வாந்தி, குமட்டல், அரிப்பு போன்ற பல நோய்களை சரி செய்ய இந்த சிற்றரத்தை பயன்படுதுங்க. அடுத்ததுடைய மருத்துவ பகுதி செல்லலாமா? சளி பிடிச்சி இருமல் அடிக்கடி வந்துச்சுன்னா இந்த சித்தரத்தையை ஒரு சிறிய துண்டு அளவுக்கு வெட்டி வாயில் போட்டு லேசாக மென்று அடக்கி வச்சுக்கிட்டு உமிழ்நீர் வரும் இல்லையா, அதை விழுங்கிக்கிட்டே இருந்தோம்னா சளி இருமல் குறைந்து நின்றுவிடும். வாய்ப்புண், வயிற்றுப்புண் ஆறும், வாய் துர்நாற்றம் இருந்தாலும் சரியாகும். அடுத்து இந்த சித்தரத்தை மற்றும் சுக்கு சம அளவுக்கு எடுத்து தூளாக்கி இதில் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து தேனில் குழைத்து குழந்தைகளுக்கு நக்கி சாப்பிட செய்ய ஈழை, இருமல், சளி, வறட்டு இருமல், காய்ச்சல் போன்றவை சரியாகும். இதையே பெரியவங்களுக்கும் அளவாக வந்து கூட்டி கொடுக்கலாம். அடுத்து கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவங்களுக்கு அடிக்கடி இந்த சித்தரத்தையை நம்ம சேர்த்து வர இதய நோய்கள், இரத்த குழாய் அடைப்பு இது எல்லாமே ஏற்படாது, புற்றுநோய் கூட வராமல் தடுக்கும். அடுத்து வாய்ப்புண், வாய் துர்நாற்றத்திற்கு இந்த சித்தரத்தை ஒரு விரல் அளவு எடுத்து சிறு துண்டுகளாக நறுக்கி இரவு ஒரு டம்ளர் நீரில் போட்டு மூடி வைத்து விட வேண்டும். காலையில் எழுந்து பல் துலக்கிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம டம்ளரில் ஊற வச்சுருக்கக்கூடிய இந்த நீரை எடுத்து வாய்க்குள்ளே ஊற்றி கொஞ்ச நேரம் மெதுவாக கொப்பளித்து பிறகு விழுங்க வேண்டும். இதுபோல் இரண்டு மூன்று நாட்கள் செய்தால் வாய்ப்புண், நாக்குப்புண், வேக்காடு, வாய் துர்நாற்றம் போன்ற பல பிரச்சனைகள் சரியாகும். அடுத்து இந்த சித்தரத்தையை தூளாக்கி வைத்துக்கொண்டு இரவு உறங்குவதற்கு முன்பு சித்தரத்தை தூள் ஒரு ஸ்பூன், கடுக்காய் தூள் ஒரு ஸ்பூன் கலந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா உறங்கினோம்னா செரிமான பிரச்சனை, வாயு தொந்தரவு, கப நோய்கள், சுவாச நோய்கள், மலச்சிக்கல், எதிர்ப்பு திறன் குறைபாடு போன்ற பல பிரச்சனை நீங்கி உடல் நலமாக இருக்கும். அடுத்து இந்த சித்தரத்தை மற்றும் இஞ்சி சேர்த்து அரைத்து இந்த விழுதை லேசாக சூடேற்றி தண்டுவட பகுதிகளில் ஏற்படக்கூடிய வலி, மூட்டு வலி இவற்றுக்கு சூடாக பற்று போட அதனுடைய வலி குறைந்து சரியாகும். அடுத்து வாந்தி, குமட்டல் ஏற்பட்டுச்சுன்னா இந்த சித்தரத்தையை வாயில் அடக்கி உமிழ்நீரை விழுங்கிக்கிட்டே இருந்தோம்னா சரியாயிரும், வாந்தி வராது. அடுத்து சுக்குமல்லி காப்பி போடும்போது இந்த சித்தரத்தையும் சேர்த்து பயன்படுத்தினோம்னா சுவாச கோளாறுகள், கப நோய்கள் அண்டாது.
அடுத்து இந்த சித்தரத்தை சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம் இவற்றை சம அளவு எடுத்து தட்டி போட்டு கஷாயம் வைத்து குடித்து வர காய்ச்சல், தலைவலி, ஈழை, இருமல், சுவாசகாசம் போன்ற பல நோய்கள் சரியாகுங்க. இந்த சிற்றரத்தையானது பல நோய்களுக்கு கூட்டு மருந்தாக பயன்படுகிறது. இது சித்தர்களுக்கு அத்தையோ அல்லது சிறு அரத்தையோ எப்படி இருப்பினும் இந்த அத்தை வந்து நமக்கு நல்லதே செய்கிறாங்க. அரசளவு பெட்டி அல்லது அஞ்சரை பெட்டியில் நமது முன்னோர்கள் மருந்துக்கு வைத்திருந்த பொருட்களில் இந்த சித்தரத்தையும் ஒன்று. இது போன்ற மருந்து பொருட்கள் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பது மிகவும் முக்கியம். முடிந்தால் இந்த சிற்றரத்தையை வந்து உங்கள் வீட்டிலையும் வச்சு வளர்த்து பயன்பெற முயற்சி செய்யலாம். இந்த சிற்றரத்தை வந்து நிறைய உணவுப் பொருட்களுக்கு மணமூட்டியாகவும் சேர்க்குறாங்க. இந்த சிற்றரத்தை எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய கிழங்குகள் மற்றும் விதைகள் மூலம் இது இனவிருத்தி ஆகிறது. இதனுடைய பச்சை கிழங்கை வந்து நட்டு வச்சாலே இஞ்சி மஞ்சள் மாதிரியே இதுவும் வளர்ந்து வந்துடும். பேரரத்தை பற்றி இன்னொரு அலசலில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம சிற்றரத்தை மூலிகையை பற்றி அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்களை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நம்ம நண்பர்களுக்கு அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான உருவமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களோட இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.